Tube Tamil வணக்கம். பாலஸ்தீன தனியரசு பிரான்ஸ் அங்கீகரித்தது. ஐக்கிய நாடுகளினுடைய பொதுச்சபை கூட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. உலக தலைவர்கள் இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில். இந்த நேரம் இது தொடர்பான நிகழ்ச்சி நிரல் நேற்று மாலையே ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி நிரலில் பாலஸ்தீனம் 2 ஸ்டேட் என்னதான் செய்வது, அதனுடைய இறுதி முடிவு என்ன என்பது தொடர்பாக ஐக்கிய நாடுகளினுடைய பொது சபையில் உலக நாடுகள் 193 நாடுகளினுடைய தலைவர்கள் வருகின்ற இடத்தில் பேச்சுக்கள் ஆரம்பமாகி இருக்கின்றன. இந்த பேச்சுக்களுக்கு உற்சாகம் கொடுப்பது போல பிரான்ஸ் பாலஸ்தீன ஸ்டேட், அதாவது 2 ஸ்டேட் தீர்வை அங்கீகரித்து பிரகடனம் செய்திருக்கின்றது. இப்பொழுது பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற 21 மாநகர சபைகளிலும் பாலஸ்தீன தேசிய கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. தேசிய கொடிகள் பறந்தாலும் அங்கு இருப்பவர்கள் இது தொடர்பான கொண்டாட்டங்களில் சன்னதம் ஏறிவிடக் கூடாது என்று தடுக்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சினுடைய இந்த முடிவை தொடர்ந்து உலகத்தின் பல நாடுகள் பிரான்சே அங்கீகரித்ததன் பின்னதாக நாம் ஏன் தாமதிக்க வேண்டும் என்றும், உலகில் 150 நாடுகள் பாலஸ்தீன 2 ஸ்டேட் தீர்வை ஆதரிக்கின்ற நிலையில் நாம் ஆதரிக்காவிட்டால் ஏதாவது பிழை வந்துவிடுமா என்று கருதி எல்லா நாடுகளுமே இந்த இடத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக கடதாசி கூட்டம் சரிந்தது போல பாலஸ்தீனம் 2 ஸ்டேட் தீர்வை ஆதரித்தபடி இருக்கின்றன. ஐக்கிய நாடுகளினுடைய பொதுச்சபையில் இது தொடர்பான முழக்கங்கள் இன்றிலிருந்து தொடர்ந்து கேட்கும் என்பதும் உலக தலைவர்களுடைய குரல்கள் பதிவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக உருவாக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 80வது பொதுச்சபை கூட்டத்தொடர் இதுவாகும். இந்த பொதுச்சபை கூட்டத்தொடரில் உலக நாடுகளினுடைய தலைவர்கள் எல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றுவார்கள். இதில் முதல் முதலாக 58 வருடங்களுக்கு பின்னதாக சிரியா நாட்டில் இருந்து பசார் அல் ஆசாட்டினுடைய வீழ்ச்சிக்கு பின்னர் இப்போதைய புதிய சிரிய நாட்டினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா சற்று முன்னர் நியூயார்க்கில் வந்து இறங்கி இருக்கின்றார். இது முதலாவது மாற்றமாகும். அதேவேளை டென்மார்க் நாடு பாலஸ்தீன தனியரசை ஆதரிக்காமல் இருப்பது எதற்காக என்ற கேள்விக்கு டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லோக்க ராஸ்முசன் 4 நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும், அப்பொழுதுதான் இதில் தம்மால் இறங்க முடியும் என்று குறிப்பிட்டார். ஏனென்றால் டென்மார்க் அமெரிக்காவினுடைய ஆதரவு நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் வைத்திருக்கின்ற 4 கோரிக்கைகளையும் பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலினுடைய கோரிக்கைகள் போலவே இருக்கின்றதா என்பதை ஒப்பு நோக்க வேண்டி இருக்கின்றது. முதலாவதாக ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கைவிட்டு ஆயுதமற்ற அமைப்பாக மாற வேண்டும். இரண்டாவதாக இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் அத்தனை பேரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக தீர்வு வருகின்ற பொழுது நடைபெற இருக்கின்ற 2 ஸ்டேட் நிர்வாகத்தை தலைமை தாங்கி நடத்துகின்ற பாத்திரத்தில் ஹமாஸ் அமைப்பு இருக்க முடியாது. நான்காவது பாலஸ்தீன சீர்திருத்தங்கள் என்று குறிப்பிடுகின்றார். சீர்திருத்தம் என்றால் இப்பொழுது மேற்கு கரையில் முகமது அப்பாஸினுடைய ஆட்சி மிக மோசமான ஊழல் நிறைந்ததாகவும் வெளிநாட்டு உதவிகளை ஊழல் பண்ணலாம் என்பதே அங்கு ஆட்சி முறையாக மாறியிருக்கின்ற நிலையில் ஊழல் அரசுகளை துடைத்தறிந்து ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர முடியுமா என்பது நான்காவது விடயமாகும். இந்த நான்கு விடயங்களையும் கொண்டு வர முடியுமாக இருந்தால் டென்மார்க் ஆதரிக்கலாம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஏறத்தாழ 193 நாடுகளில் 150 நாடுகள் ஏற்ற நிலையில் மற்ற நாடுகள் ஏற்காமல் இருப்பதற்கு இவைகள் காரணமாக அமையலாம். ஆனால் இவர் கூறியிருக்கின்ற நான்கு கருத்துக்களையும் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரங்கோ, பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டெமரோ அறியாமல் தானா அவர்கள் இதை அங்கீகரித்தார்கள் என்பதெல்லாம் இந்த பொதுச்சபை விவாதத்தில் உலக மக்கள் அறிந்து கொள்வதற்கான கருத்துக்களை தலைவர்கள் தரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு இந்த நிலையில் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார்கள். இப்பொழுது தங்களிடம் உயிருடன் இருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளில் அரை பங்கினரை தாங்கள் விடுதலை செய்வதற்கு தயார் என்றும் உடனடியாக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துங்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேவேளை தங்களுடைய பாலஸ்தீன மக்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு என்பது அங்கீகரிக்கப்பட்டு இருப்பதானது தாம் எடுத்த போராட்டத்திற்கு கிடைத்திருக்கின்ற மாபெரும் வெற்றி என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு இதில் பல சிக்கல்கள் இருக்கின்றது. முதலாவதாக எந்த பாலஸ்தீன ஸ்டேட்டை அங்கீகரிப்பது, அதாவது பாலஸ்தீனத்தினுடைய நிலங்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. 1967ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஒப்பந்தத்தின் படி இருக்கின்ற பாலஸ்தீனம் இப்பொழுது இல்லை. அது கழுதை தேர்ந்து கட்டரும்பாக போனது போல இஸ்ரேலினால் நிலம் சூறையாடப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலிருந்து இஸ்ரேலியர்களை அகற்றி 67வது ஆண்டு தீர்மானத்தை கொண்டு வரப் போகின்றார்களா, இல்லை 2025ஆம் ஆண்டில் புதியதொரு உடன்படிக்கையை எழுதி நில வரையறையை செய்ய போகின்றார்களா என்பதெல்லாம் வரும் நாட்களில் நடைபெற இருக்கின்ற உரையாடலாகவும் இப்பொழுது பேசப்படுகின்ற விடயத்தினுடைய உரையாடல் தொகுப்பாகவும் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இதை ஏற்க அடியோடு மறுத்துவிட்டார். பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட் தீர்வா, மனப்பால் குடிக்க வேண்டாம், இஸ்ரேலுக்கு அருகில் இந்த விடயம் நடைபெற மாட்டாது, வலப்பக்கமும் இடப்பக்கமும் இரண்டு பாலஸ்தீனர்களை வைத்துக் கொண்டு சகிப்புடன் வாழ முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த திட்டம் நிறைவேறாது என்று இஸ்ரேலிய தரப்பிலிருந்து அவர் அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் இதற்காக உலகத்தை எதிர்க்க தயாராக இருக்கின்றது. உலகத்திலிருந்து விடுபட்டு தனியாக இயங்குகின்ற ஒரு நாடு போல இஸ்ரேலை இயங்க வைக்க முடியுமா என்று நேற்று ஊடகங்கள் கேள்விகளை எழுப்பியிருந்தன. இதுபோல ஒரு நாடு இருந்ததாக கூறுகின்றார்கள். அதே இடத்திற்கு செல்லுமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் சவுதி அரசுக்கும் இடையே இன்று அமெரிக்காவில் பாலஸ்தீனம் தொடர்பான முக்கிய பேச்சுக்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய பிரச்சனைகள் தொடர்கின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. டென்மார்க்கினுடைய தலைநகரத்தில் அமைந்திருக்கின்ற விமான நிலையத்தின் மீது 2 முதல் 3 பாரிய ஆளில்லா விமானங்கள் நேற்றிரவு பறந்திருக்கின்றன 9 மணியளவில். இதைத் தொடர்ந்து பல மணி நேரங்கள் விமான நிலையம் மூடப்பட்டு இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதைத் தொடர்ந்து நோர்வேயில் இருக்கின்ற விமான நிலையமும் மூடப்பட்டது. அங்கும் ஆளில்லா விமானங்களினுடைய அட்டகாசம் அதிகரித்திருந்தது. நோர்வே, டென்மார்க், ஸ்வீடன் நாடுகள் இது தொடர்பான முக்கியமான பேச்சுக்களையும், வந்தவர்கள் யார், எதற்காக வந்தார்கள், இதனுடைய நோக்கம் என்ன என்பது குறித்த உரையாடல்களை அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதில் முக்கியமான விடயம், இத்தகைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தாமல் இருப்பது ஏன் என்பது ஓர் இலகுவான கேள்வி. ஆனால் இதே ஆளில்லா விமானங்களில் மிக ஆபத்தான குண்டுகள் பொருத்தப்பட்டு இருக்குமாக இருந்தால் அவற்றை சுட்டு வீழ்த்துகின்ற பொழுது சுட்டு வீழ்த்திய நாட்டிற்கே பாரிய ஆபத்து ஏற்பட்டு விடலாம் அல்லவா என்கின்ற ஒரு கோணத்திலும் இந்த விவகாரத்தை சிந்திக்க வேண்டி இருப்பதனால் அரசுகள் தாமதமாக இதை ஆய்வு செய்கின்றனவா என்பதையெல்லாம் பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். அமெரிக்காவினுடைய ABC தொலைக்காட்சியில் காமெடி ஷோவை நடத்திய ஜிம்மி கிம்மல் வெளியேற்றப்பட்டது தெரிந்தது. இப்பொழுது மறுபடியும் டிஸ்கவரி நிறுவனம் அவருடைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்று கூறியிருக்கின்றது. டிஸ்கவரி நிறுவனம் தான் ABC தொலைக்காட்சியை நடத்துகின்றது. அமெரிக்காவில் இருக்கின்ற ஹாலிவுட் நடிகர்கள், ஹாலிவுட் திரைப்பட கலைஞர்கள் 400 பேர் இணைந்து அமெரிக்க மக்களினுடைய குடி உரிமை கழகத்திற்கு ABC நிறுவனம் செய்தது தவறு என்று விவரமான கடிதத்தை எழுதியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து அதிகரித்து வரும் ஆபத்தான சூழ்நிலை காரணமாக ABC நிறுவனம் அடிபணிந்து சென்று ஒரு கலைஞனை வரவேற்றிருக்கின்றது. கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக தொலைக்காட்சிகளை நடத்துவோர் அடிபணியத்தான் வேண்டும் என்கின்ற ஒரு காலத்தின் வெற்றியாகவே இது பார்க்கப்படுகின்றது. இவருடைய திருப்பமாக இருக்கின்றது. சற்று முன்னர் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நியூயார்க்கில் சென்று இறங்கி இருக்கின்றார். 24 கூட்ட தொடர்களை இது தொடர்பாக அவர் நடத்த இருக்கின்றார். உக்ரைனிய பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, உக்ரைன் ரஷ்யா இடையே சமாதானத்தை எப்படி உருவாக்குவது என்பது தொடர்பாக தலைவர்களுடனான உரையாடலும், உக்ரைனை எப்படி காப்பாற்றப் போகின்றீர்கள் என்பது தொடர்பான பேச்சுக்களையும் அவர் நடத்த இருக்கின்றார். இன்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை அவர் சந்தித்து பேச இருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவினுடைய விமானங்கள் போலந்து நாடு, எஸ்ட்லாந்து நாடு, இப்பொழுது மற்ற நாடுகளை நோக்கியும் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த விமானங்கள் எதுவும் தம்முடையவை அல்ல என்றும் தமக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்றும் மேற்கு நாடுகளினுடைய வடிகட்டிய பொய் என்றும் ரஷ்யாவினுடைய பிரதிநிதி ஐக்கிய நாடுகள் சபையில் தெரிவித்திருக்கின்றார். இவ்வளவு விவகாரங்களும் இன்று காலை வரை உலக ஊடகங்களில் சூடான விடயமாக ஓடி சென்றிருக்கின்றன. மேலும் பல சூடான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பான செய்திகளை அறிவதற்கு இணைந்திருங்கள். எங்கும் எப்பொழுதும் தேடி எடுக்க முடியாத பல செய்திகளை உங்களுக்காகவே தேடி எடுத்து திரட்டி தொகுத்து அழகிய தமிழில் தருவதில் ஆனந்தம் அடைகின்றோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றியாகவும் எல்லா சிறப்புகளையும் அள்ளி அள்ளி தருகின்ற திருநாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி நிற்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.